அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. லக்னத்திற்கு ஆறாம் இடத்தில் குரு உள்ள ஜாதகருக்கு வயிறு மற்றும் செரிமான பிரச்சனைகள் இருக்கும். நகைக்கடன் இருக்கும். குழந்தை பிறந்த பிறகு கடன் ஏற்படும். குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுகள் இருக்கும். பெரியப்பா, ஆசிரியர், ஜோதிடர், பூசாரி போன்றவர்களை இவர்கள் எதிரிகளாக நினைப்பார்கள். கடன் கேட்டால் இவருக்கு கடன் கிடைக்காது. இவருடைய வாரிசு இவருக்கு எதிரியாக நிற்பார். வசதியாக இருப்பவர்கள் இவருக்கு எதிரியாக இருப்பார்கள். நண்பர்களே, என்னுடைய வின்னர் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினருடன்.